இன்னைக்கு ஹாட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் செய்வதாக மதுரையை சேர்ந்த பெண் போலீசுடன் உல்லாசம், போலீஸ்காரர் ஆட்டோ டிரைவர் கைது. இந்த மதுரைக்கார பொண்ணு வந்து போலீஸாக செலெக்ஷன் ஆகி தாம்பரத்தில் சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ஹாஸ்டல்ல இருந்து போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த வீரமணின்றவர் அவங்களுக்கு கபடி பயிற்சியாளராக வந்து அவங்ககிட்ட அறிமுகமாயிருக்காங்க. அறிமுகமானதில் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த மதுரைக்கார பொண்ணை வந்து ஏமாற்றி அவர் இவர் வீட்டு வீரமணிக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பலமுறை வந்து கற்பழிச்சிருக்காரு. பாலியல் ரீதியாக வந்து புண்படுத்தி இருக்காரு. இதனால அந்த அம்மா கர்ப்பமும் ஆயிருக்கு. கர்ப்பமானவனே என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி கேட்டதுக்கு வீரமணி நைஸாக என்ன பண்ணியிருக்காரு, சரத்குமார்ன்ற ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு பழக விட்டுருக்காரு. சரத்குமார் என்ன பண்ணியிருக்கான், அந்த பொண்ணு ரொம்ப மெல்லிய மனசு, மதுரைக்கார பொண்ணாச்சே, மெல்லிய மனசா இருந்தனால நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசை வார்த்தை கூறி இவரும் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பல தடவை அந்த பொண்ணை வந்து பாலியல் ரீதியாக துன்படுத்தியிருக்காங்க. இதனால அந்த பிள்ளை மனசு உடஞ்சி இவராவது கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லி கேட்டதில் கடைசியில் இவருக்கு ஒரு கல்யாணம் ஆகி குழந்தைகள் இருக்குன்றது தெரிய வந்தோடனே இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த சரத்குமாரையும் வீரமணியையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற பொண்ணுகளை தயவு செய்து இந்த மாதிரி ஆண்கள்கிட்ட வந்து சொல்ற அவங்க வார்த்தையை சொல்லி ஏமாறாதீங்க.